Jananayagan பட தீம் மியூசிக்கை பயன்படுத்தி வித்தியாசமான முறையில் deepavali வாழ்த்து கூறியிருக்கும் singapore police team. தலைவர் vijay அவர்களுக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகின் பல நாடுகளிலும் ரசிகர்கள் பரவி இருக்கின்றனர். அவரது படங்களுக்கும் நாடு முழுவதும் பெரும் வரவேற்பு இருக்கும். அண்மையில் வெளியாகியிருந்த vijay அவர்களின் கடைசி படமான ஜனநாயகன் பட டீசரும் உலகம் முழுவதும் பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது. இந்நிலையில் singapore இல் உள்ள police டீம் ஒன்று ஜனநாயகன் பட ஸ்டைலில் ஒரு புது முயற்சியை மேற்கொண்டுள்ளது. தற்போது இந்த வீடியோ தான் சமூக வலைதளங்களையே கலக்கி வருகிறது. இன்றைய தினம் நாடு முழுவதும் deepavali பண்டிகையானது சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. deepavali தினத்தன்று நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக singapore இல் உள்ள police டீம் ஒன்று ஜனநாயகன் பட டீசரை பயன்படுத்தி thalapathivijay அவர்களின் ஸ்டைலில் வித்தியாசமான முறையில் deepavali வாழ்த்தை தெரிவித்துள்ளனர். இந்த காணொலியானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.